மச்சான், அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஊர்ல இருக்கிறாங்கடா. வர எப்படியும் ஒரு வாரம் ஆயிடும்.
அப்போ இன்னைக்கு மச்சான் பர்த்டேவை பார்ட்டி பண்றோம்.
நோ சொல்லுண்ணா.
என்னடா பார்த்துட்டியா?
அவனை தானா தொத்தினுக்கிறேன். நோ, இத்தனை நாள் நம்ம கண்ணில் மாட்டாமல் இருந்தான், இப்போ மாட்டிக்கினான்ல. அதுவும் இல்லாமல் எங்கேயும் இல்லை, நம்ம ஏரியா தான். நீ ஃப்ரீயாக விடுண்ணா.
நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாது டேனி. நாளைக்குள்ள அவன் எனக்கு பணமா வேணும்.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
மச்சான், ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் தண்ணி இருக்க எடுத்துன்னு வாயேன், முடியல.
மச்சான், அந்த ஆள் மெழுகுபத்தியே வைக்கலடா.
பின்ன 250 ரூபா கேட்க 220 ரூபாய் கேட்டா? இரு, இங்கே இருக்குதான்னு பார்க்குறேன்.
மெழுகுபத்தி இருக்கட்டும், வத்திப்பட்டி இல்லாமல் எப்படி பற்ற வைப்ப?
எவனாச்சும் கத்துனீங்க?
டேய், வத்தி பெட்டிலாம் இருக்கட்டும், கேக் வெட்ட கத்தி எங்கடா?
இங்கிருந்து வெளியே ஒரு சத்தம் வரக்கூடாது.
டேய் சொல்லுங்கடா, கத்தி எங்கடா?
எதனா சத்தம் வந்துச்சு உங்க ஃப்ரெண்டை உயிரோடவே பார்க்க முடியாது.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Arjun. Happy birthday to you. Happy birthday To you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you.
Birthday to you Arjun, happy birthday to you.
Life long ஹாப்பியாக இரு மச்சான். இந்தாடா எடுத்துக்கோடா, இந்தா. எதுக்கு பாஸ் அவர் உங்களை துரத்திட்டு வராரு?
ஏதாச்சும் திருடிட்டு வந்துட்டீங்களா?
திருட்டு பையனா இருந்தால் கது வச்சுன்னு வந்து கத்தியில் கை வச்சிருப்பேன். அது தெரியுத பெரிய இரும்புடப்பா, அதில் கை வச்சிருப்பேன். இல்லை கத்தி எடுத்து உன் கழுத்தில் வச்சு பணமும் நகை எங்கே இருக்குன்னு கேட்டா சொல்லாமல போயிடுவேன்.
கண்டிப்பாக சொல்லிடுவோம் பாஸ்.
ஆ, இது எங்கள் வீட்ரா?
ஆ
ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன். ஏன்னா நான் திட்டு பையன் இல்லை, அவங்ககிட்ட இருந்து எதுவும் திருடிட்டும் வரல. ஒரு கொலை பண்ணிட்டேன்.
கொலையா?
நீங்களா?
ஏன் நாங்களாம் ரவுடி ஆகக்கூடாதா? திருடனங்களுக்கும் ரவுடிங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது தம்பி. திருடனங்களுக்கு அது வெறும் தொழில் தான், ஆனால் ரவுடிங்களுக்கு அதுதான் வாழ்க்கை. தோ இதே மாதிரி ஒருத்தன் கழுத்தில் கத்தியோட நம்மளுக்கு கால் பண்ணி, நான் ஒரு 10 பேரை என்னை சுற்று போட்டாங்களா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலண்ணா, எப்படின்னா என்னை காப்பாத்துனா அப்படின்னு சொல்லும் போது, ஏய் செக் அழுவாம ஃபோனை அவங்ககிட்ட கூட. அவனை நம்ம ஒரு இடத்துல தான் காப்பாற்றிருப்போம். ஆனால் அவன் நம்மளை பார்க்குற இடத்துல காட்டுற பயம் கலந்த மரியாதை இருக்கே, தா அசூர வாழ்க்கை. அதுவும் இல்லாமல் கத்தி ஏற்றுவன் கத்தியால் தான் சாவான், கத்தி ஏற்றுவன் கத்தியால் தான் சாவான்னு சும்மா புளிப்பு காமிச்சுன்னுக்குறானு. அதனாலேயே ரவுடிங்களுக்கு டிமாண்டு ரொம்ப கம்மியாயிடுச்சு.
டிமாண்டா?
நம்ம சாவை சும்மா பண்டிகை மாதிரி கொண்டாடணும். இது எல்லாத்தையும் மாற்றினே இவரை மாதிரி ரவுடி ஆகணும்னு ஒருத்தரை பார்த்தேன். அப்படியே அவரையே போட்டு ரவுடி ஆகிட்டேன். அல்லகை இங்கே சும்மா இருக்குமா? இத்தனை வருஷம் விட்டு இப்போ வந்து தொத்தினுக்கிறானு பைத்தியக்காரனு. என்ன தம்பி விக்கல்ல நக்கலா?
இல்லை பாஸ், பயத்தில் வந்த விக்கல்.
சரி போ, போய் தண்ணி குடிச்சிட்டு வா. ஏய் எங்கே போகிற?
தண்ணி குடிக்க.
உனக்கெல்லாம் கிடையாது, உக்கார்.
ம்.
பாஸ், என்னை மட்டும் விட்டுடலாமே,
ஏன்
எனக்கு தான் பிறந்த நாள்.
நீ பிறந்த நாள் ஆயிடுச்சேன்னு பார்க்குற, அதே நான் இறந்த நாள் ஆகிடக்கூடாதுன்னு பார்க்குறேன். எப்படி வசதி?
நான் கத்தி கொஞ்சம் விலகிடுச்சு பாருண்ணா.
ஆமாம் பாஸ், பாவம்.
ஆ
டேய் டேய் டேய்.
பாய்.
ட்ரீட் எப்போ வைப்ப? ரவுடி சார் போகணுன்னு ட்ரீட் வைக்கல நீ, அவ்வளோதான்.
சொல் ஜெகா.
நோ, எங்கண்ணா இருக்க?
சலூன் வந்திருக்கேன்டா.
சல்னா? சரி, முடி வெட்டினியா இல்லையா?
இதோ இப்போ தான் வெட்ட போகிறேன். வெட்டு கால் பண்ணவா?
நோ நோ, நம்ம கண்ணாவை சுத்து போட்டாங்கண்ணா. உனக்கு கால் பண்ணானா இல்லையா?
இல்லைடா.
சரி, சீக்கிரமா வாண்ணா நீ.
சரி சரி, இதோ வந்துடுறேன். டேய், நான் போனதுக்கப்புறம் கத்தி கூச்சல் போடுறது, போலீஸை கூப்பிடுறது ஏதாச்சும் பண்ணீங்க.
இல்லை இல்லை, அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
அப்படிலாம் பண்ண மாட்டேண்ணா, அப்படிலாம் பண்ண மாட்டேண்ணா.
நான் இங்கேருந்து அந்த தெரு மொனை தாண்டுற வரைக்கும் கேட்டுனே தான் போவேன். நீங்கள் பாடுற சத்தம் அந்த மொனை தாண்டுற வரைக்கும் எனக்கு கேட்கணும். இல்லை திரும்ப வருவேன். வந்தேன்னா அவங்க 3 பேருக்கும் பாடதான். புரியுதா? ம், இப்போ பாடு.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you. May God bless you dear. May God bless you dear. May God bless you dear. May God bless you dear.
May God bless you. May God bless to dear. May God bless to dear. May God bless to dear. May God bless to dear.
ஏய் மச்சி, எப்போ வந்த?
பட்டாசு அடிக்கிற மைண்ட் செட்லாம் இல்லை. அதுக்கு வசதி இருந்தா நான் இப்பயே கிளம்புறேன்.
அதை விடு, பேப்பர் பார்த்தியா காலைல?
பார்த்தேன், ஆனால் படிக்கல.
அது இல்லடா, இதை பாரு.
சென்னையில் பிரபல ரவுடி தன் பிறந்த நாளன்று கொல்லப்பட்டார்.
மச்சி, இதுலேருந்து எனக்கு ஒன்று மட்டும் நல்லா புரியுதுடா.
என்ன புரியுது?
கத்தி எடுத்தவனுக்கு கத்தியில தான்டா சாவு.
அப்பனும் சொப்பனம் கூட போட்டு பார்த்த பொடியடா, நமது நாட்டு அண்ணாதுரை போட்டா இருந்த கொடியடா.
அதுவும் இல்லாமல் கத்தி ஏற்றுவன் கத்தியால் தான் சாவான், கத்தி ஏற்றுவன் கத்தியால் தான் சாவான்னு சும்மா புளிப்பு காமிச்சுக்கிறாங்க.
தாத்தா கொஞ்சம் பொடி குடு, அந்த பேரா பேரா என் தடியடு. தாத்தா தடியும் எடுக்கையில கொடிய பறந்துருச்சு தாத்தோய்.